இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 11 முதல் 18 முடிய. அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால்மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏன் அம்மா அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டவர் இயேசு அவர் சொன்னபடியே வல்லமையோடு உயிர் தெழுந்து விட்டார். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மரியா, மகதலா மரியா இயேசுவை அடக்கம் செய்திருந்த அந்த கல்லறைக்கு வருகிறார். கல்லறைக்கு வெளியே நின்று அவர் அழுது கொண்டிருக்கிறார். ஏன் அழுது கொண்டிருக்கிறார்? ஏனென்றால் இயேசுவின் மீது இவர் கொண்டிருந்த அன்பு பெரிது. அந்த அன்பின் காரணமாக கல்லறையை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருக்கிறார். கல்லறைக்குள் குனிந்து பார்க்கிறார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு நெருக்கமானவர்கள் இறந்து போய்விட்டால் நாம் அழுகிறோம், வேதனைப்படுகிறோம். அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பிடித்தமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அந்த இழப்பை பணத்தாலோ வேறு நபர்களாலோ ஈடு செய்ய முடியவில்லை. எனவே அந்த சோகத்தின் வெளிப்பாடாய் நாம் அழுது கொண்டிருக்கிறோம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம், கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறோம். இதோ இந்த மகதலா மரியாளும் அப்படிதான் கல்லறைக்கு வெளியே நின்று கொண்டு அழுது கொண்டிருந்தார். இந்த அழுது கொண்டிருந்த இந்த மரியாள் அடுத்தபடியாக ஒரு காரியத்தை செய்கிறார். கல்லறைக்குள் குனிந்து பார்க்கிறார். என் அன்பார்ந்தவர்களே, நாம் பல வேளைகளிலே அழுது புலம்பிக் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு நாம் அதே இடத்தில் முடங்கி கிடந்து விடுகிறோம். அடுத்த வேலைக்கு நாம் நம்மை உட்படுத்துவது கிடையாது. அதுதான் ஆபத்தான ஒன்று, அதுதான் தேவையில்லாத ஒன்றும் கூட. ஒரு இறப்பு நமக்கு அழுகையை கொண்டு வரும், கண்ணீரை கொண்டு வரும், வேதனையை கொடுக்கும், உண்மைதான். ஏனென்றால் நாம் அனைவருமே மனிதர்கள். எனவே வேதனையை தாங்க முடியாமல் அழுவது இயல்பு. இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய நண்பர் லாசர் இறந்துவிட்டார் என்ற செய்தியை கேட்டு கண்ணீர் சிந்தினார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆனால் நாம் எங்கே தவறு செய்து விடுகிறோம் என்று சொன்னால், எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நாம் அதிலே முடங்கி போய்விடுகிறோம். இனி வாழ்வதற்கு வாழ்க்கை இல்லை, இனி எதுவும் இல்லை என்று சொல்லி நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். அதுதான் தவறு. இந்த மகதலா மரியாளை பாருங்கள், கல்லறைக்குள் குனிந்து பார்க்கிறார். வெளியே நின்று அழுது கொண்டிருந்தவர் மீண்டும் ஒரு காரியத்தை செய்கிறார். கல்லறைக்குள் குனிந்து பார்க்கிறார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வான தூதரை அவர் கண்டார். ஒருவேளை இந்த மரியாள் அழுது கொண்டே இருந்து இந்த கல்லறைக்குள் குனிந்து பார்க்காமல் இருந்திருந்தால் இந்த அருமையான இரண்டு வானதூதர்களை அவர் பார்த்திருக்கவே முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எத்தனையோ நபர்கள், இதோ என்னுடைய வாழ்க்கையிலே நோய், இதோ என்னுடைய அன்பிற்குரியவர்கள் இறந்து போய்விட்டார்கள், இதோ சரி செய்ய முடியாத அளவிற்கான கடன் பிரச்சனை, இதோ என்னுடைய வாழ்க்கையிலே தொடர் தோல்விகள், நான் வாழ்க்கையை இழந்து விட்டேன், இதோ குடி போதை பழக்க வழக்கத்தினால் என்னுடைய குடும்பம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, இனி எங்களுக்கு ஒன்றுமே இல்லை என்று நாம் சோர்ந்து போயிருக்கலாம். அதனால் நாம் கோவிலுக்கு செல்லாமல் இருக்கலாம். அதனால் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிக்காமல் இருக்கலாம். அதனால் நாம் ஜெபித்து கொண்டிருந்த ஜெபத்தை கைவிட்டிருக்கலாம். என் அன்பிற்குரியவர்களே, எழுந்து வாருங்கள். இதோ அந்த மகதலா மரியா அழுது கொண்டே அப்படியே நின்று விடாமல் கல்லறைக்குள் குனிந்து பார்க்கிறார். அங்கே இரண்டு வானதூதரை கண்டார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதலை கொடுப்பார். ஆண்டவருடைய தூதர்கள் உங்களுக்கு பதில் கொடுப்பார்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும். நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவரை மீண்டும் தேடி வாருங்கள். அவருடைய வார்த்தையை வாசியுங்கள். கோவிலுக்கு வாருங்கள். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்து வரும். இப்படியாக இரண்டு வானதூதர்களை பார்க்கிறார். ஒருவர் இயேசுவின் உடல் இருந்த தலைமாட்டிலும் இன்னொருவர் கால் மாட்டிலுமாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் மரியாவிடம் பேசுகிறார்கள், அம்மா ஏன் அழுகிறீர்? ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடத்திலே ஒரு கேள்வி எழுப்பும். அம்மா, ஐயா, ஏன் அழுகிறீர்? அந்த ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும், உங்களுடைய கேள்விக்கு ஒரு பதிலை கொடுக்கும்.
எனவே எடுத்து வாசியுங்கள், ஆண்டவரை தேடுங்கள். உங்களுடைய துயரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உயிர்த்த ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையை தருகிறார். அவர் வெற்றி பெற்று விட்டார். அவரைப் போல நமக்கும் வெற்றி உண்டு. சாவை வென்றவர் உங்களுடைய துயரங்களை வென்று தர மாட்டாரா? நிச்சயமாக வெற்றி தருவார். வாருங்கள், இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக, இந்த நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் இறை வார்த்தையிலே கேட்டது போல நீர் எங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறீர், நீர் எங்களுக்கு ஆறுதலை கொடுக்கிறீர், நீர் எங்களுடைய வாழ்வை நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்கிறீர். நீரே எங்கள் ஆற்றலாய், எங்கள் அருளாய், ஆசீர்வாதமாய் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் சோர்ந்து போய்விடாமல் என்னாலும் உம்மை பின்பற்றி வாழ அருள் ஆசீர் தாரும் ஆண்டவரே. இதோ வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய துயரங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் இன்றே மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும். நோயாளர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி, போதை, பழக்க வழக்கங்களில் சிக்குண்டு சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் காப்பாற்றும். ஆண்டவரே அவர்களை நீரே மீட்டு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் சிறப்பாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தையும் மன தைரியத்தையும் கொடுப்பீராக. இவர்களுடைய உழைப்பை ஆசிர்வதியும். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்திலே உயிர்த்த ஆண்டவரே நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய சமாதானம் எங்களுக்கு நிரம்ப கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் ஆண்டவரே. இதோ இந்த தேர்தல் காலத்திலே மக்கள் அனைவரும் ஆண்டவரே நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கும்படியாய் மனசாட்சிக்கு பயந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் தேசத்திற்கு எல்லா மக்களையும் அன்பு செய்யக்கூடிய நல்ல தலைவர்களை கொடுத்து நீரே ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சி நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலே நீர் வல்லமையோடு உயிர்த்தெழுந்து உம்முடைய சீடர்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே எங்களையும் சந்திக்க வாரும். எங்களுடைய வீட்டில் தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்களுக்கு தேவையான நலன்களை கொடுத்து எங்களை நல்வழிப்படுத்தி நீரே கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.